மழையினால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீடு மற்றும் காப்பீடு தொகை வழங்கிட கோரி அனைத்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கோவில்பட்டி சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டு கனமழையின் காரணமாக பயிரிடப்பட்ட உளுந்து, பாசி மற்றும் சோளம் உள்ளிட்ட பயிர்கள் அனைத்தும் சேதமடைந்து விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தினர். சேதமடைந்த விவசாய நிலங்களை அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு சென்று அதற்குரிய ஆவணங்களை பெற்று சென்றனர். 10 மாதங்கள் ஆகியும் தற்போது வரை இழப்பீடு தொகை கிடைக்கப் பெறாததால் மழையினால் சேதமடைந்த பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை உடனடியாக வழங்க கோரி அனைத்து விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கோவில்பட்டி சாராட்சியர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் இழப்பீடு மற்றும் காப்பீடு தொகை உடனடியாக வழங்க கோரி கோஷங்கள் எழுப்பி கோரிக்கை மனு கோவில்பட்டி சாராட்சியிடம் வழங்கினர்.
வழங்கிடு, வழங்கிடு, விரைவில் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசு, விவசாயிகளுக்கு வழங்கிடு. காப்பீடு தொகையை வழங்கிடு. இழப்பீடு தொகையை வழங்கிடு. வேண்டும், வேண்டும், காப்பீடு தொகை வேண்டும். தமிழக அரசு விரைவில் வழங்கிடு. வேண்டும், வேண்டும், வேண்டும். இழப்பீடு தொகை வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. காப்பீடு தொகையை வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு. இழப்பீடு தொகையை வழங்கிடு. வேண்டும், வேண்டும், காப்பீடு தொகை வேண்டும். வேண்டும், வேண்டும். விவசாயிகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வேண்டும், வேண்டும்.
காப்பீடு தொகை வேண்டும்.
தொகை வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
இழப்பீடு தொகை வேண்டும்.
இழப்பீடு தொகை வேண்டும்.
வழங்கிடு, வழங்கிடு. காப்பீடு தொகையை வழங்கிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே.
இந்த ஆட்டம் எங்களுக்கு அந்த காப்பீடு தொகை இழப்பீடு தொகை அரசு தரவை கொடுக்கறத எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அதை மக்களுக்கு செஞ்சால் நாங்கள் அடுத்த இன்சூரன்ஸ் போடுறதுக்கு தயாராகுவோம். இல்லாட்டா நாங்கள் அதை போட மாட்டோம். அதை உங்கள்கிட்ட ஒரு தரவை கோரிக்கை வச்சுட்டு நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் போராட்டமும் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். விவசாய சங்கத்தை ஒருங்கிணைத்து விவசாயிகளையும் கூட்டி நாங்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு இருக்கோம். அதில் தான் நாங்கள் அடுத்த கட்ட இதுக்கு நம்ம இன்சூரன்ஸ் வந்து வந்தால் போடுவோம், இல்லாட்டா நாங்கள் அதோட நாங்கள் இந்த ஆட்டம் காப்பீடு தொகை யாரும் போடுற மாதிரி இல்லை.